தாய், உன் முகம் காட்டும் ஆலயங்கள் உலகில் கோடி உண்டு. ஆனால் உன் முகத்திற்காகவே உருகா உருவாக்கப்பட்ட குமரியின் அழகோவியம் இந்த அலங்கார உபகார மாதா என்னும் அற்புத ஆலயம். உன்னை நாடி வரும் பல கோடி மக்களுக்கு அருள் தீர்க்கும் அன்னையாக உயிரோடு இருக்கும் அற்புத பேராலயம் இந்த அழகோவியம். குமரி மண்ணின் கலங்கரை விளக்காக பல கோடி பேரின் பாரம் ஏற்று சுமை தீர்க்கும் சிற்றாலயம் எம் உபகார அலங்கார அன்னையின் அற்புத ஆலயம். வருவோர் அனைவரும் தன் இதய பசி தீர்ப்பதற்கு கண்ணீரால் கழுகிச் சொல்லும் உபகார தாயின் திருப்பீடமும், கிடைக்கிற பொருளில் என் தாய்க்கான தாஜ்மஹால் போல் அலங்காரத்தால் உருவாக்கும் அலங்கார அன்னையும் ஒரு சேர திகழும் இந்த அற்புத பெருவிழாவில் உங்கள் அனைவருக்கும் திருவிழா நல்வாழ்த்துக்களை பெருமகிழ்வோடும் மன நிறைவோடும் கூறிக்கொள்கிறேன். இருவேறு சிந்தனைகளின் கூட்டுச் சேர்க்கையை இந்த நாளில் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எதில் ஆரம்பித்து எதில் இதை நிறைவு செய்வது என்ற ஒரு போராட்ட மனம் எனக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கிறது. உலகின் அழகான ஒரு புகைப்படம் எது என்று சொன்னால், இந்த உலகத்தில் இருக்கிற புகைப்படத்திலேயே அழகான புகைப்படம் எது என்று சொன்னால், குழந்தையையும் மனைவியையும் பிரிந்து வெளிநாட்டில் உழைக்கிற கணவனின் பர்சில் இருக்கிற புகைப்படம். அந்த புகைப்படம் தரும் ஆறுதல் தான் அவனை ஒவ்வொரு நாளும் உயிர் தெழச் செய்கிறது. எனவே இன்றைய மைய சிந்தனை, பகட்டு வாழ்வை அடித்து விரட்ட வேண்டுமானால் எளிமை என்னும் ஆளுமையை நாம் அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் என்பது. எனவே இந்த எளிமையான ஒரு வாழ்வை ஒருவர் அலங்கரித்துக் கொள்ள வேண்டுமானால், இந்த ஆளுமையை உருவாக்கி கொள்ள வேண்டுமானால் பகட்டை விரட்ட வேண்டும். நான் இரண்டையும் சேர்த்து ஒரே சிந்தனையோடு உங்களிடம் சொல்வதெல்லாம், மனிதர்களை சேர்க்க பழகுங்கள், மனிதர்களை சேர்க்க பழகுங்கள். மனிதர்களே மனிதர்களே மனிதர்களை விட்டுவிடாதீர்கள் என்ற ஏக்கத்தை தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. காரணம், இந்த உலகத்தில் ஒருவேளை அலங்காரங்கள் அல்லது ஆடம்பரங்கள் அல்லது ஒருவேளை இந்த உலகத்தில் பகட்டு வாழ்க்கை அதிகரிக்க அதிகரிக்க உறவு நிலை சீரழிந்து கொண்டே இருக்கிறது.
நல்ல ஒரு எளிமையான வாழ்க்கையை நாம் இழந்து கொண்டே இருக்கிறோம். எதை ஒருவன் அடைய வேண்டும் என்பதை மறந்தே போகிறான். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக சொல்லப்பட்ட ஒரு சிறு நிகழ்வு ஒன்று உண்டு. ஒரு நிமிடத்தில் புரிந்துவிடும். ஒரு காஃபி வாங்குவதற்காக ஒருவன் கடைக்கு செல்கிறான். ஒரு காஃபி பொடி வாங்குவதற்காக கடைக்கு செல்கிறான். கடைக்காரன் சொல்கிறான், அவன் கடை முன்னால் நிறைய கயிறுகளை அடுக்கி வைத்திருக்கிறான். காஃபி வாங்க சொன்னவன் கேட்கிறான், இந்த கயிறு எதற்கு? ஒன்றுமில்லை, இன்று ஒரு நாள் தள்ளுபடியில் விற்பனை செய்கிறோம். ஐநூறு ரூபாய்க்கான கயிறு நூறு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அவன் ஒரு காஃபி பொடியோடு சேர்ந்து இந்த கயிறையும் வீட்டிற்கு வாங்கி செல்கிறான். மனைவியிடம் கயிறையும் காஃபியையும் நீட்டுகிறான். மனைவி கேட்கிறாள், இந்த கயிறு எதற்கு? அவன் சொன்னான், கடைக்காரன் தள்ளுபடியில் விற்றான், நூறு ரூபாய்க்கு வாங்கி கொண்டேன். நூறு ரூபாய் பிரச்சனை அல்ல. நீங்கள் எதை வாங்க வேண்டும், நீங்கள் எதை பெற்றுக்கொள்ள வேண்டும், உங்கள் குடும்பத்தில் இது வந்து சேர வேண்டும் என்பதை தீர்மானிப்பது நீங்கள் கிடையாது, யாரோ ஒருவர். எனவே இந்த பகட்டு வாழ்க்கை குடும்பத்திற்குள் நுழைகிற வேளையில், இந்த தேவையற்ற வாழ்க்கை வீட்டிற்குள் நுழைகிற வேளையில், அது நம்முடைய இயல்பு வாழ்க்கையை இல்லாமல் சீரழித்துக் கொண்டே இருக்கிறது. அதற்காக பழம் காலத்தில் வாழுங்கள் என சொல்லவில்லை. அதற்காக பணமெல்லாம் சேர்த்து நீங்கள் பணக்காரராகுங்கள் என்ற சொல்லையும் சொல்லவில்லை. என் களஞ்சியத்தை இடித்து பெரிதாக கட்டுவேன் என்று நம்முடைய இல்லங்கள் எல்லாம் ஒருவேளை நீங்கள் பெரிதாக கட்டிவிடக் கூடாது என்பதற்காக சொல்லவில்லை. ஆனால் எது தேவை, எது அவசியம், எது வாழ்க்கைக்கானது என்பதை அறிந்து கொள்வதற்கான அழைப்பை கொடுக்கிறேன். வண்ண நிலைவன் எழுதிய ஒரு அழகான கதை உண்டு, எஸ்தர் என்ற கதை. அந்த கதையினுடைய ஒரே ஒரு சொல்லாடல், எஸ்தர் சித்தியை வீட்டில் விட்டு விட்டு போக வேண்டும் என்று அவர்கள் பேசிக்கொண்டார்கள். எஸ்தர் சித்தியை வீட்டில் விட்டு விட்டு போக வேண்டும் என அவர்கள் பேசிக்கொண்டார்கள். இது ஒரு கிராமத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு நகர்ந்து செல்லும் அகதி மக்களுடைய வாழ்க்கை. போர்களாலோ பஞ்சத்தினால் வாழ்க்கையெல்லாம் நிலைகுலைந்து இந்த ஊரும் வேண்டாம், வேறு ஊருக்கு போய் பிழைத்துக் கொள்ளலாம் என பஞ்சத்தால் புறப்படுகிற மக்கள். அவர்கள் குடும்பத்தில் ஒரு காலத்தில் ஓடி ஓடி உழைத்து சேர்த்தவள் தான் எஸ்தர் சித்தி. ஒரு காலத்தில் அந்த குடும்பத்தை கூட்டி சேர்த்த பெருமகள் அவள். ஒரு காலத்தில் வறுமையில் வாடிய பொழுது கூட அவளால் மட்டும்தான் அந்த குடும்பம் தலை நிமிர்ந்து நின்றது. இப்பொழுது எஸ்தர் சித்தி படுக்கையில் இருக்கிறாள். குடும்பம் இப்பொழுது ஊரை விட்டு செல்ல வேண்டும். வீட்டில் இருந்தவர்கள் பேசிக்கொள்கிறார்கள், ஆடு மாடுகளோடு சேர்ந்து எஸ்தர் சித்தியையும் வீட்டில் விட்டு விட்டே போவோம், தூக்கி கொண்டு போவதற்கு நம்மால் முடியாது, தூக்கி சுமக்க முடியாது. எனவே வீட்டிலே அவளை விட்டு விட்டு போய்விடலாம்.
இன்னும் இரண்டு நாளிலோ மூன்று நாளிலோ அந்த வீட்டில் ஒரு பட்டினி சாவு கண்டிப்பாக நடக்கும். இந்த உலகம் மனிதர்களை தூக்கி சுமக்க வருத்தப்படுகிறது. இந்த உலகம் எல்லாவற்றையும் அடைந்த பிறகும் மனித வாழ்க்கையை வாழ்வதற்கான அழகை இழந்து கொண்டே இருக்கிறது. நாவலாகவே இருக்கட்டுமே, ஆனால் அந்த வார்த்தை இருக்கிறதே, இவளை இதற்கு மேலும் தூக்கி சுமக்க முடியாது, இவளை இதற்கு மேலும் பராமரிக்க முடியாது, இவளை இதற்கு மேலும் அன்பு செலுத்த முடியாது என்று இந்த குடும்ப வாழ்க்கை சிதைவுபட்டு நிற்கிறதை என்ன காரணம்? அந்த காரணத்தை புரிவதற்கான சிறந்த நாள் இந்த நாளாக இருக்கட்டும். எது ஒரு பகட்டு வாழ்க்கையை தருகிறது? எது ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிறது? நம்முடைய சேர்க்கைக்கான பொருட்கள் எல்லாம் சேர சேர உறவுகள் எல்லாம் முறிந்து கொண்டே வருகிறது. நான் அடிக்கடி நினைப்பேன், யாரோ எங்கோ ஒருவேளை தொடங்கிவிட்டதுதான். இன்று வரை திருமணம் முடிந்த பிறகு இரண்டு விஷயங்கள் ஆணியில் தொங்கிக் கொண்டிருக்கும் நீண்ட நாட்களாக. ஒன்று, திருமணத்தில் மாற்றிய மாலை அழுக அழுக தொங்கும். இன்னொன்று, நாம் போட்ட அந்த கோட்டும் உடையும் அதுவும் தொங்கிக் கொண்டுதான் கிடக்கும். அதை ஒரு காலமும் மறுநாளோ மறுமுறையோ பயன்படுத்துவதெல்லாம் கிடையாது. ஆனால் அடுத்தவன் பார்க்க வேண்டுமே, அந்த ஆடம்பரத்திற்காக ஆரம்பித்தது. அண்மையில் அம்மாவினுடைய இறப்பு சடங்கிற்காக ஒரு குடும்பத்திலே பொருள் வாங்குவதற்கு எழுதுகிறார்கள். அடக்கப்பெட்டி, உடை, அதோடு சேர்ந்து முடி சாயமும் வாங்கி வா, அம்மாவை அடக்கம் செய்கிற வேளையிலும் சாயம் பூசி அழகாக அடக்கம் செய்ய வேண்டும். கடைசி நிமிடம் வரை அலங்காரத்தை விட்டுவிடக் கூடாது என்பதிலே தெளிவாக இருக்கிறார்கள். இன்னும் ஒருவேளை இன்னும் இந்த உலகத்தில் நம்முடைய பகுதியில் பொருட்கள் விற்பனைக்கு வந்து கொண்டே இருக்கும். இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் பல முறிந்து போன உறவுகள் போல் ஆகிக்கொண்டே இருக்கிறது. ஒரு காலத்தில் நம்முடைய ஊர்கள் தோறும் சத்தம் ஒன்று கேட்டுக்கொண்டே இருக்கும். குடம் அடைப்பதற்கும் குடை தைப்பதற்கும் ஊரில் வந்து கொண்டே இருப்பார்கள். வீட்டிலே குடங்கள் உடைந்து போனால் ஒட்டுவதற்கும் குடைகள் அறுந்து போனால் அதை தைப்பதற்கும் நபர்கள் நிறைய வருவார்கள். இப்பொழுதெல்லாம் வரமாட்டார்கள். கண்டிப்பாக சற்று பிழை என்று சொன்னாலும் வெளியே தூக்கி போடுவோம். அதே போன்றுதான், அதே நிலையில்தான் குடும்ப வாழ்க்கையும். ஏன் தொடக்க காலத்தில் உங்களுடைய பெற்றோரிடம் கேளுங்கள், பிரச்சனை ஏற்பட்டதில்லையா? கணவன் மனைவிக்கிடையே மோதல் வந்ததில்லையா? கணவன் மனைவிக்கிடையே உறவு சிதைந்ததில்லையா? இருந்தது. ஆனால் ஒட்டி ஒட்டி பயன்படுத்திய அந்த குடை போல, ஒட்டி ஒட்டி பயன்படுத்திய குடம் போல வெளியே தூக்கி போட்டதில்லை. வேண்டாம் என்று இந்த பொருளை விலக்கியதில்லை. அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் இந்த காலம் ஒரு பகட்டான ஒரு வாழ்க்கை. குடும்பத்தில் சிறு பிரச்சனை, நீ அவனோடு வாழாதை, முறித்து விடு, யூஸ் அண்ட் த்ரோ.
பயன்படுத்தி விட்டு வெளியே போடுகிற பொருட்களை போலதான் பயன்படுத்தி விட்டு வெளியே போடுகிற உறவாக மாறிவிட்டது. ஒரு தாய் தன்னுடைய மகனிடமோ மருமகளிடமோ சற்று குரலை உயர்த்தி பேசினாலே தனி குடும்பம் வேண்டாம், இதற்கு மேல் உங்கள் அம்மாவோடு வாழ முடியாது. சத்தமே கேட்காத குடும்பங்கள் வேண்டும். எந்த விதத்திலும் எந்த நபர்களுடைய தொந்தரவும் இல்லாத தனி வாழ்க்கை வேண்டும். தனிமை குடித்தனங்களாக ஆகி போன வாழ்க்கைக்கு யார் காரணம்? என்ன நம்முடைய வாழ்க்கை சிதைத்துக் கொண்டிருக்கிறது? நான் சொன்னேனே, ஒருவேளை ஒரு பர்சலை ஒரு ஒருவன் தன்னுடைய குடும்பத்தினுடைய புகைப்படத்தை பார்க்கிறவர்கள் உயிர் தெழுகிறான். உறவுகள் இன்று தூரமாக சென்று கொண்டே இருக்கிறது. நமக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் மனிதர்களை சம்பாதிக்க நம்மால் முடியவில்லை, மனிதர்களை சுமக்க முடியவில்லை. ஒரு தகப்பனுக்கு அருகில் செல்வதற்கோ இந்த அலைகடலுக்குள்ளே சுழன்று சுழன்று வேலை செய்கிறவர் தான் இந்த குமரிமன்னனுடைய மக்கள். உப்பு காற்றலை ஊறி உருவாக்கிய ஊருடைய அழகுதான் இந்த ஊருடைய பெருமைகள் எல்லாம். அவன் இரவு முழுவதும் பாடுபட்டு கடல் தண்ணிகளை அவன் ஊறி கிடைத்த காசினால் இந்த ஊர் இன்னும் உருவாகி கொண்டே இருக்கிறது. ஆனால் உறவு நிலையில் எப்படி இருக்கிறோம்? எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? எளிய வாழ்க்கை என்று சொன்னால் ஒன்றும் இல்லாதவனாக ஒருவேளை நீங்கள் பரதேசிகளாக துறவு வாழ்க்கை வாழுங்கள், அப்படி அல்ல. எளிமை என்பது ஒரு ஆடம்பரத்தினால் உறவுகளை தொலைத்து தனிமையாக வாழ்கிற வாழ்க்கை அல்ல. எந்த நிலையிலும் பெற்றவளோ அல்லது உற்றாரோ உறவுகளோ இருக்கட்டுமே, என் சகோதரன், என் சகோதரி, என்னுடைய தாய், என்னுடைய தந்தை, என் மனைவி, என்னுடைய குழந்தை, என் தகப்பன் என அந்த உறவுகளுடைய சேர்க்கை இருக்கிறதே, அந்த அழகை உருவாக்கி கொள்ள வேண்டும். மனிதர்களை சுமப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். இந்த மனிதர்களை சுமக்கும் தைரியம் இல்லை என்று சொன்னால், மீண்டும் சொல்கிறேன், வீடு நிறைய பொருள் இருக்கும், ஆனால் அவையெல்லாம் அனாதை இல்லங்களாகவே இருக்கும். வீடு நிறைய ஆடம்பரமான அழகான பொருட்கள் இருக்கும், அதை அசைந்து பார்க்கிற குழந்தை கூட அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருக்க வாய்ப்பில்லை. இன்று பொருளுக்கு கொடுக்கிற நம்முடைய முக்கியத்துவம் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு இல்லை. இன்று பொருளை பாதுகாக்கிற, துடைத்து துடைத்து அழகுபடுத்துகிற மனநிலைகள் நல்ல மனிதனிடம் இல்லை. ஒரு காலத்தில் வந்த உறவுகளுக்கெல்லாம் தண்ணீரை கொடுத்து வரவேற்கிற தமிழ் சமூகம் வந்தாரை வாசலோடு அனுப்புகிற வாழ்க்கை பகட்டு வாழ்க்கை தந்தது. ஒரு தகப்பன் தாய் வந்தால் கூட தண்ணீர் கொடுத்து வரவேற்கும் பணம் அல்லது வசதி நம்மிடம் இல்லாமல் இல்லை, ஆனால் அதை செய்வதற்குரிய மனம் இல்லாமல் போய்விட்டது. நீங்கள் வசதியாக வாழுங்கள், நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக அலங்காரத்தோடு வாழுங்கள், ஆனால் மனிதர்களை விட்டு விடாதீர்கள்.
மனிதர்களை எல்லாம் தொலைத்து உறவுகளை எல்லாம் அடக்கம் செய்துவிட்டு யாரோடு வாழ்வதற்காக புறப்பட்டு கொண்டே இருக்கிறோம்? என்ன ஒரு வாழ்க்கைக்கான ஒரு பயணியாக நம்முடைய வாழ்க்கை அமைந்து கொண்டே இருக்கிறது. வாழ்க்கையினுடைய அடிநாதமாக. எனவேதான் அந்த மைய சிந்தனை மிக அழகாக எனக்கு பிடித்ததெல்லாம் எளிமை என்ற ஆளுமை உருவாக்குங்கள் என்பது. என் அன்புக்குரியவர்களே, ஒரே ஒரு இறை சிந்தனையை உங்கள் நெஞ்சு முழுவதும் விதைத்துச் செல்கிறேன். பவுலடியாருடைய ஒரு வாழ்க்கை, கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பை என கருதுகிறேன். எதையெல்லாம் அவர் குப்பையாக கருதினார்? கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பை என கருதுகிறேன். எதையெல்லாம் பவுலடியார் குப்பை என கருதினார்? தன்னுடைய ஆணவம், நான் போர் வீரன் என்ற ஆணவம் அவருக்கு இருந்தது. தன்னுடைய படிப்பு, கமாலியலுடைய காலடியில் அமர்ந்து கல்வி கற்றவன் என்ற அந்த படிப்பினுடைய பெருமை இருந்தது. நான் பரிசேயனுக்கு பரிசேயன் என்ற ஒரு மிகப்பெரிய உன்னதமான எண்ணங்கள் எல்லாம் இருந்தது. நான் ஒருவேளை எபிரேயருக்கு எபிரேயர் என்ற மிகப்பெரிய தன்னுடைய உயர்வை சொல்கிற எண்ணமெல்லாம் இருந்தது. தன்னுடைய அறிவாற்றல், தன்னுடைய ஆணவம் எல்லாவற்றையும் குப்பையாக கருதுகிறேன் கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள. அந்த கிறிஸ்து என்னது? கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள வேண்டுமானால் கிறிஸ்து எதை ஆதாயமாக்கி கொண்டார்? கிறிஸ்து ஆதாயமாக்கி கொண்டதெல்லாம் மத்தேயு நற்செய்தி இருபத்தைந்தாம் அதிகாரம் நாற்பதாவது இறைவசனம், சின்னம் சிறிய என் சகோதர சகோதரிகளுக்கு நீ எதையெல்லாம் செய்தாயோ அதையெல்லாம் நீ எனக்கே செய்தாய் என்று. எவர் தன்னுடைய வாழ்விலை அடுத்தவரை, ஒருவேளை அவன் சிறையில் இருந்தான், அவன் பட்டினியாக இருந்தான், அவன் ஏழையாக இருந்தான், அவன் பார்ப்பாரற்று கிடந்தான், அவனை ஏறெடுத்து பார்ப்பார் எவரும் இல்லை. அப்படிப்பட்ட எளியவர்களை அன்போடு வாழ்ந்த ஒருவன், நீ அவனுக்கு செய்த அனைத்துமே கிறிஸ்துவுக்கு செய்திருக்கிறாய். அந்த கிறிஸ்துவை நான் ஆதாயமாக்கிக் கொள்ள வேண்டுமானால் என்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கிற அத்தனை ஆடம்பரங்களை தூக்கி எறிந்துவிட்டு அதையெல்லாம் குப்பை என நினைத்துவிட்டு மனிதர்களை சேர்க்கிற உறவுக்காக வாழ்வேன் என்று சொன்ன பவுலடியாருடைய அன்பு வார்த்தை போல் தன்னுடைய வாழ்வின் அத்தனை துன்பத்தையும் துயரத்தையும் மாற்றி வைத்துவிட்டு எலிசபெத் என்ற ஏழை தாயினுடைய இதயத்தினுடைய பசி தீர்ப்பதற்காக சென்ற அற்புத தாயினுடைய மாபெரும் ஆலயம் அல்லவா. மனிதர்களை சேர்த்து கொண்டே இருப்போம். ஆமேன்.